வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய தினம் பதினேழாவது ஞானச்சுடராக நாம் சிந்தனையில் எடுத்துக்கொள்வது, முன் சிந்தனையில் எடுத்துக்கொண்டது நம்ம ஞானத்தை ஒட்டி உடலினுடைய உறுப்புகள் உடல் நலன் பெறுவது எப்படி என்ற ஒரு சிந்தனையில் தான் இப்போ நம்ம இந்த சப்ஜெக்ட் கொண்டு போகிறோம். உடல் நலம் பொதுவான ஒரு சப்ஜெக்ட். உடல் நலம் அப்படிங்கும்போது சின்ன குழந்தையிலிருந்து வயசானவங்க வரைக்கும் உடல் நலத்துடன் இருப்பது எப்படி என்பதை சிந்திப்பது தான் இந்த ஞானச்சுடருடைய ஒரு கருத்தாக இருக்கிறது. சின்ன குழந்தையாக இருக்கும்போது அந்த குழந்தைக்கு செய்ய வேண்டிய மருத்துவ முறைகளை அந்த காலத்தில் வந்து மூலிகைகள், உரமருந்து அது இதுன்னு கொடுத்து நாட்டு மருந்துகளை கொடுத்து உடலை வளர்த்தார்கள். இந்த காலத்தில் எல்லாமே தடுப்பூசி, சொட்டு மருந்து இப்படி என்று கொடுத்து பல விதங்களில் உள்ளரெல்லாம் ரசாயனத்தை கொடுத்து இப்போ ரசாயன மக்களாகத்தான் நாம் வாழ வச்சிருக்கின்றோம். அந்த அளவில் அன்ற காலத்தில் அன்றைக்கு கொடுத்த மருந்துகள் அனைத்தும் உடலை வளமாக ஒரு உறுதியாக வைத்திருந்தது. இந்த காலத்தில் உள்ள மருந்து வகைகள் அனைத்தும் அந்த இதுக்கு எதிர்ப்பு இது சொட்டு மருந்து, இந்த இதுக்கு தடுப்பூசி அப்படி என்று கொடுத்து இப்போ என்ன என்ன உடலை வந்து உடலில் உள்ள உறுப்புகள் அனைத்தையும் வளர்ந்து வர்றதுலேயே ப்ளீச்சிங் பண்ணியாச்சு. எல்லாமே பலம் இழந்து போயிருக்கு. நீங்கள் மருந்து கொடுக்குற பெரிய உறுதின்னு நினைக்க வேண்டாம், அது மருந்தல்ல, அது அனைத்தும் உடல் நலத்தை கெடுக்கும் ஒரு பாய்சன். அறிவியல் வேணா சொல்லலாம். அறிவியல் என்ன சொல்லுகிறது? இன்னைக்கு போடுங்க, இன்னைக்கு ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முந்தி விவசாயத்தில் போடும்போது க நாற்றுக்கு யூரியாவை போடுங்க, டிஏபி போட்டு நாற்றை கொடுங்க. அடுத்தது நடவு நடும்போது நீங்கள் கீழே இவ்வளோ இவ்வளவு சூப்பர் போடணும், இவ்வளவு பொட்டாஸ் போடணும், இவ்வளவு யூரியா போடணும். அடுத்தது நட்டை பதினஞ்சாம் நாள் மாதிரி உரம் கொடுக்கணும், அப்புறம் முப்பதாம் நாள் உரம் கொடுக்கணும், அப்புறம் நாற்பத்தஞ்சாவது நாள் கொடுக்கணும். பூச்சி அடிக்குதுன்னா அதுக்கு என்ன மானாபுரோட்டா பாஸ் அடிங்க. இப்படி இதெல்லாம் வந்து கொலை நோய் வந்தது பெஸ்டில் அடிங்க.
எப்படியா இது இவ்வளதையும் கொடுத்து சரக்குன்னு இன்னைக்கு பார்த்து நாளைக்கு பார்த்தா அந்த நோய் விழுந்துச்சுன்னா எல்லா கருதுமே முக்கால் கருதுல அரை கருதுல போயிடுது. அப்போ இதற்கெல்லாம் கொண்டாந்த பிறகு இப்போ விஞ்ஞானம் என்ன சிந்திக்கிறது? இப்போ அதெல்லாம் போடாத, கீழே வந்து இயற்கையான எரு தழைகளை போடுங்கள், நாட்டு உரத்தை போடுங்க, வேண்டியதில்லை. நம்மாழ்வாருடைய கருத்தை இப்போ சிந்திக்கிறாங்க. அவர் தலைமூச்சின்னு அடிச்சு பார்த்துட்டு போய் போயிட்டார் ஐயா. ஆனால் இன்றைய சிந்தனை எங்கே இருக்கு? நம்மாழ்வாருடைய சிந்தனையில் தான் இருக்கும். இயற்கை உணவு, இயற்கை விவசாயம், இயற்கை பாதுகாப்பது, இந்த அளவு. இதை பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முந்தி ஞானிகளே அதை சிந்திச்சு சொல்லிட்டாங்க. என்ன சொல்லியிருக்கிறார்கள்? மருந்தில்லா மருத்துவம் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. அது யாருக்கும் தெரியாது. அந்த மருந்தில்லா மருத்துவம் அவ்வளவு மகத்துவமானது. மருந்தே இல்லாத ஒரு மருத்துவமா? இப்போ எங்கெங்கேயோ போய்கிட்டு இருக்கோம். காலையில் கிளம்பி டக்காருன்னு ஒரு ராத்திரி பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுது, அட்டாக் வந்துடுது. உடனே கொண்டு போய் ஐசியூவில் வைக்கிறோம். அது என்ன ஆனிச்சுன்னு தெரியாது. பத்து நாளைக்கு இருக்கிறோம். பணமெல்லாம் போயிட்டு இருந்து பார்த்துட்டு ஐசியூவில் இருந்து மறுநாள் பார்க்க முடியாது, எடுத்துகிட்டு போங்க. ஐசியூ எடுத்து மே க கழட்டினோடனே உயிர் போயிட்டு. இதுதான் நம்ம கதை. அப்போ இதை அந்த காலத்திலேயே தன்னை அறிந்தவன், ஏன்னா திருமூலருடைய கருத்து எதுக்கு இந்த இடத்துல நான் சுற்றி சுற்றி கொண்டு வரேன்னா, தன்னை அறிந்தவன் தத்துவ ஞானி, தன்னை அறியாதவன் தானே கெடுக்கிறான். அப்ப தன்னை அறிந்தவர்கள் தத்துவம் அறிந்தவர்கள், தன்னை அறியக்கூடிய தத்துவம் இருந்தால்தான் அவர்கள் விண்ணை அறியலாம். அதுதான் ஞானிகளுடையது. தன்னை அறிந்தார்கள் முதல்ல, அதுல தெளிவடைஞ்சது பிறகு விண்ணை அறிந்தார்கள். இதுதான். அதனால அது மெய்ஞானம் நிலைத்து நிற்கிறது. ஞானிகள் சொன்னது பொய்யல்ல, அனைத்தும் நூற்றுக்கு நூறு உண்மை. அப்ப ஞான வாழ்வு, ஞானத்தில் நாம் போகவில்லை. இப்ப அதுல இருந்து இப்ப என்ன செய்யுது? இப்ப விஞ்ஞானம், விஞ்ஞானம் இப்ப வந்து தன்னை அறியாம விஞ்ஞானத்துக்கு போய் விஞ்ஞானம் என்ன ஆகுது? ஏதோ சொல்லுது, சொல்லிவிட்டு என்ன ஆகுது? கொஞ்ச நாள் ஆனோடனே அது இல்லை இல்லை அதை செய்யாதீங்க, அது வேண்டாம், அந்த மருந்து கொடுக்காதீங்க, எவ்வளவு எவ்வளவு வித்தியாசங்கள் வருது. அப்ப ஏன் அந்த விஞ்ஞானம் அன்னைக்கு சொல்லிவிட்டு இன்னைக்கு ஏன் மாறுது? விஞ்ஞானம் என்றுமே முடிவான முடிவு அல்ல, அது என்னைக்கும் பாதியில் நிற்கும். அது எந்த இதாக இருந்தாலும் சரி, மெய்ஞானம் இன்றில்லை, என்ன கோடிக்கணக்கான ஆண்டுகள் ஆனாலும் மெய்ஞானம் நிலையானது. அது ஞானிகள் தன்னை ஆராய்ந்து தன்னுள் ஆராய்ச்சி செய்ததை விண்ணை ஆராய்ந்து அந்த மெய்ஞானத்தை அடைந்தார்கள். அதுதான் மெய்ப்பொருள் விளக்கம். அந்த மெய்ப்பொருள் விளக்கங்கிறது பெரிய சப்ஜெக்ட். அது தெரியாமே மெய்ப்பொருள் விளக்கம், மெய்ப்பொருள் மெய்ப்பொருள்ங்கிறாங்க. மெய்ப்பொருள் என்றால் என்ன? மெய்யான ஒரு பொருளை கண்ணால் பார்க்கக்கூடியது. இந்த கேமரா இருக்குது அப்படின்னா கண்ணால் பார்க்குறோம், இந்த கேமரா இருக்குது உங்கள்கிட்ட காமிக்கிறோம். அது மாதிரி நீங்கள் மெய்ப்பொருள் என்றால் உடனே சிவபெருமான், ஈஸ்வரன், இது அல்ல. மெய்ப்பொருள் என்பது உண்மையான பொருள். அது சித்தர்களுடைய வரலாற்றில் அவர்களுடைய இரத்தத்தில் ஊறியது. அந்த மெய்ப்பொருள் என்ற உயிர் பொருள் என்றும் கண்ணுக்கு தென்படுவதாக இருக்கிறது. அதை அறிந்தவன் சித்தனாவான். அந்த மெய்ப்பொருளுடைய உயிர் பொருள் தான் இன்னைக்கு அந்த மெய்ப்பொருளாகிய பரம்பொருள் அப்படின்னு விண்ணை சொல்லும்போது இங்கே மண்ணில் இருக்கு, அடியாக, அடுத்தது நடுவாக, அடுத்தது முடியாக இருக்கிறது. அதுதான் அண்டத்தில் உள்ளது பிண்டம். அப்போ அந்த மெய்ப்பொருள் இங்கே இருக்கிறது. அதிலிருந்து செய்யக்கூடிய மருந்து வகைகள் அனைத்தும் உயிர் காக்கும் மருந்துகள். அந்த அளவில் தான் வள்ளலாரும் உயிர் காக்கிறதுக்கான சாகா கலையை சொல்லி இருக்கின்றார். அது யாருக்கும் தெரியாது. அது வந்து கோடியில் ஒருத்தன் அகத்தியர் சொல்லியிருக்கார், கோடியில் ஒருத்தனுக்காக கிடைக்கும். அது மாதிரி சித்தர்கள் அனைவரும் அந்த வகையிலே கண்டுபிடிக்கப்பட்டது தான். இதே கிருஷ்ண இயேசுநாதர் என்ன சொல்கிறார்? உயிர்ப்பிக்க வைத்தார், பழரசம் கொடுத்து உயிர்ப்பிக்க வைத்தார். எப்படி பழரசம் கொடுத்தா உயிர்ப்பிச்சிடலாமா? அது அந்த கலை, அந்த கலையிலிருந்து எடுத்து அந்த பழரசம் கலந்து கொடுத்தது. அதுதான் தத்துவம். அதனுடைய இதில் தான் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது உண்டு. அதே வேளையில் இந்த நம்ம உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் மருந்தில்லா வரு மருத்துவம் அப்படி என்பது ஒரு உதாரணமாக சொன்னோம்னா, நம்ம உடம்பில் மூளை இருக்கிறது. மூளை எல்லாத்தையும் கமாண்ட் பண்ணிக்கிட்டு செயலாற்றி கொண்டிருக்கிறது. அந்த மூளையின் அடிப்படையில் நம்ம உடம்புல ஒரு இடத்துல ஒரு புண்ணு ஏற்பட்டு விட்டது, இல்லை உடம்புல ஒரு இடத்துல சீழ் பிடிச்சி போச்சு, ஒரு வயிற்றுல வலி இருக்குது, உடனே மாத்திரை ஏதாவது ஒன்று போட்டு முழுங்குறோம், அது முடிஞ்சு போச்சு, சரியாக போயிட்டு அப்படிங்கிறோம். அப்புறம் மறுபடியும் வருது, அது ஏதாவது இன்னொன்று இன்னொரு வியாதியை கொண்டுகிட்டு வருது. அது அல்ல, மூளை எப்படி இது பண்ணுறோம், மூளைக்கு கமாண்ட் பண்ணுறோம். நம்மளுடைய எண்ணத்தால் மூளைக்கு அதை கொண்டு போய் செலுத்துகிறோம். அப்போ மூளையில் செலுத்தி அந்த இடத்துல இருக்கக்கூடிய புண்ணையோ சீழ் பிடிச்சதையோ வலியையோ கொஞ்ச நேரம் கான்சன்ட்ரேஷன் பண்ணி மூளையிலிருந்து அந்த இடத்தில் தினம் தினம் ஒரு சில மணித்துளிகள் அந்த வியாதி உள்ள இடத்தையே சிந்தித்திருந்து ஒரு மனப்பயிற்சியாக அது குணமடைய செய்யக்கூடிய ஒரு மருத்துவ முறை தான் மருந்தில்லா மருத்துவம். இது எல்லா வியாதியும் குணப்படுத்தக்கூடிய ஒரு இது. அதுக்கு என்ன செய்யணும்? தவம் செஞ்சுருக்கணும். தவம் செய்ய தெரியுமா? தெரியாது. என்ன அது மாதிரியான ஒரு நிலைமைகள்லாம் இருக்குது. இதையெல்லாம் அறியும் பொருட்டு அடுத்த ஞானச்சுடரில் அதற்கான விளக்கங்களை தர இருக்கின்றோம் என்பதை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.